வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Urchagam Cinemas சேனலை நம்ம வீடியோவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, சன் டிவியில் பரபரப்பு உச்சத்திலே பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு சீரியல்னா அது எதிர்நீச்சலுங்க. தற்போது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களும் பார்த்தீங்கன்னா தனியாக தொழில் தொடங்க திறப்பு விழா நடத்த ஏற்பாடு செய்திருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் வருது. இதனால் ஜனனி ரொம்ப குழப்ப நிலையில் இருக்காங்க. அந்த நிகழ்வு என்னென்னு தெரிஞ்சுக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா கதறக்கூடிய ஜனனி நடக்க போகக்கூடிய பேராபத்து என்னன்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சினிமாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். எதிர்நீச்சல் தொடரில் பார்த்தீங்கன்னா திடீர்னு ஞானம் ஃபோன் போட்டு கடை திறக்கக்கூடிய விழாவுக்கு யாரும் போக வேண்டாம், அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனை நடக்க போகுதுன்னு சொன்னதால் குழப்பத்தில் இருக்கிறாங்க ரேணுகா. இந்த விஷயத்தில் ஜனனி எல்லோருமே ஃபோன் போட்டு சொல்கிறாங்க. இதனை அவங்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்துதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கடை திறப்பு விழா அன்னைக்கு திடீரென ஏற்படக்கூடிய சிக்கலால் ஜனனி என்ன செய்வதுன்னு தெரியாமல் ரொம்ப குழம்பே தவிக்கிறாங்க. காலையில் எழுந்தவுடன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு ஜனனி உற்சாகத்தோடு வந்து விசாலாட்சிக்கிட்ட பேசுகிறாங்க. அதனை தொடர்ந்து வாசலை பார்க்கும்போது அங்கு ட்ராக் இல்லை. இதனால் அதிர்ச்சியாகக்கூடிய அவங்க கேட்டை எல்லாம் திறந்து பார்த்து இல்லை என்னமோ வாட்ச்மேனிடம் கேட்குறாங்க. அவரோ எதுவும் தெரியலன்னு சொல்ல சத்தம் கேட்டு அனைவருமே வாசலுக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ராக் காணவில்லை என்றதுமே முல்லை மீது சந்தேகப்பட்டு அவனை போட்டு அடிக்க தொடங்கிட்டாங்க. அப்போது அறிவுக்கரசி குறுக்கில் வர அவளுக்குமே ஜனனிக்கு இடையில சண்டை வெடிக்குதுங்க. ஒரு கட்டத்தில் ஜனனி பிடித்து கீழே தள்ளி விடுறா அறிவுக்கரசி. மேலும் பார்த்தீங்கன்னா எபிசோட்ல வந்து அலறி அடித்து தூக்கத்தில் இருந்து எந்திரிக்கிறா ஜனனி. அப்போதுதான் எல்லாம் கனவுன்னு அவளுக்கு தெரிய வருதுங்க. உடனடியாக பதறி அடித்து வாசலுக்கு வரவும் அவளுடைய சத்தம் கேட்டு அனைவருமே அங்கு வாசலுக்கு வராங்க. அங்கு ஏற்கனவே வாசல்ல விசாலாட்சி உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. அவளிடம் நீங்க ஏன் தூங்காம இருக்கீங்கன்னு மருமக கேட்க, அதற்கு அவள் வண்டிக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடுமோன்னு நினைச்சு பார்த்துக்கலாம் சொல்லி வந்தேன் பார்க்குறேன். உடனே தொடர்ந்து எல்லோரையும் உள்ளே போக சொல்லிட்டு சக்தி தர்ஷன் இருவருமே வாசல்ல உட்காந்து காவல் இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பக்கம் காலையில் குணசேகரனும் கதிர் இருவருமே இருக்கும்போது ஞானம் நைட் ஃபோன் போட்ட விஷயத்தை போட்டு கொடுக்குறா கரிகாலை. இதனால் கடும் கோபம் அடையக்கூடிய கதிரும் இத்தனை வச்சுட்டு எதுவுமே பண்ண முடியதில்லையே, மொத்தம் இங்கிருந்து கிளம்பி வைங்க காத்துறான். உடனே குணசேகரன் அங்கே என்ன நடக்குதுன்னு கேட்கத்தான் ஃபோன் பண்ணேன் அண்ணே, வேற எதுவும் இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறான். குணசேகரன் சரி விடுப்பா பார்த்துக்கலாம் கதிரே சமாதானம் செய்கிறான். அப்போது அவங்க செட் பண்ணிய ஆட்களிடம் இருந்து கதிருக்கு ஃபோன் வருதுங்க. 11 மணி போல் பக்ஷ நடக்க போகுது, நாங்கள் பையனை அனுப்பிடவான்னு கேட்குறாங்களாம். மேலும் பார்த்தீங்கன்னா அதோடு அங்கே யாரோட உயிருக்காவது ஆபத்து ஏற்படலாம், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு விசாரிக்கிறார் ரவுடி. அதற்கு கதிரும் தேவையில்லாமல் ஃபோன் போட்டுகிட்டே இருக்காத, சொன்ன காரியத்தை செஞ்சுட்டு பேசுன்னு சொல்கிறான்.
இந்த நிலையில வீட்டில் பெண்கள் திறப்பு விழாவுக்காக பார்த்தீங்கன்னா ஆரவாரமாக ரெடி ஆயிட்டாங்க. அப்போது ரேணுகா ஃபோன் பண்ணி ஞானத்தின் எச்சரிக்கை பற்றி சொல்கிறாங்க. நம்மளே அந்த பக்கம் வர வேண்டான்னு சொன்னதாக சொல்கிறாங்க. அதற்கு ஜனனி அவர் ஏதாவது அக்கறையில் சொல்லியிருப்பார், வேற எதுவும் இருக்காதக்கா, நம்ம பார்த்துக்கலான்னு சமாதானம் சொல்கிறா. இப்படிதாங்க பார்த்தீங்கன்னா முடிவடைந்திருக்கு. திறப்பு விழா அன்றைக்கே பார்த்து அவங்க கடைக்காக பார்த்து வைத்திருந்த இடத்தையே உரிமையாளர்னு திடீர்னு அந்த இடத்தை வழங்க மறுக்கிறாங்க. இதனால் ஜனனி சக்தி இருவருமே அவரிடம் பேசுகிறாங்க. திறப்பு விழா அன்னைக்கு இப்படி சொன்னால் நாங்கள் என்ன பண்ணுறது சார்? ஆனால் அவர் உங்களால் எனக்கு பிரச்சனை வருந்துமோ, வேற இடம் பார்த்துக்கோங்கன்னு ஷாக் கொடுத்துட்டாரு. இதனுடைய திறப்பு விழாவுக்காக செட் பண்ணிய ஆட்களை ஃபோன் போட்டு அங்கே போக சொல்கிறா கதிர். இதனை தொடர்ந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் அடுத்தடுத்து என்னென்னு தொடர்ந்து பார்க்கலாங்க. குணசேகரனும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தம்பியோடு பேசிட்டு இருக்காங்க. அப்போது கரிகாலா ஞானன் மாமா நேற்று இரவு யாருக்கு தெரியாம அவருடைய மனைவி ரேணுகாவுக்கு ஃபோன் செய்து ஏதோ பேசினாருன்னு சொல்றாரு. இதை கேட்டு ஆத்திரப்படக்கூடிய கதிரோ யாருக்கு தெரியாம ஃபோன் செய்து பேசுவதற்கான காரணம் என்ன, இங்கு நடக்கும் விஷயத்தை அங்கே சொல்வதற்காக தான் எங்களோட நீ ஒட்டிட்டு இருக்காயா, இதற்கு மேல் இங்கே இருக்காத, சரிப்பட்டு வராதுன்னு கத்த ஆரம்பிக்கிறான். அப்போது ஞானம் அங்கு என்ன நடக்குது என்பதை தெரிந்துக்கிறதுக்கு தான் நான் ஃபோன் செய்து பேசினேன், மற்றபடி நான் எதையும் சொல்லலைன்னு சொல்கிறான். இப்படி இருவருமே சண்டை போட்டுகிட்டே இருக்க அவங்களே சமாதானப்படுத்தும் குணசேகரன், உனக்கு மட்டும்தான் குடும்பத்து மேலே பாசம் இருக்குன்னு நினைச்சியா, இதற்கு மேலே நீ இங்கு இருக்க தேவையில்ல ஞானம், நீ இங்கிருந்து சென்று விடுன்னு சொல்கிறான். உடனே ஞானமும் அண்ணா நான் எதை பற்றியும் சொல்லலை, அங்கு என்ன நடக்குதுன்னு தான் தெரிந்துக்கிறதுக்கு தான் நான் ஃபோன் போட்டேன், நான் உங்களுக்கு பால் அடித்து சத்தியம் செய்து சொல்லிட்டா, அந்த சத்தியத்தை என்றைக்கும் நான் மீற மாட்டேன்னு சொல்லியிருக்கான். மேலும் பார்த்தீங்கன்னா இவங்க பேசிக்கொண்டு இருக்கும் நேரத்தில் குணசேகரன் ஏற்பாடு செய்த ரவுடியிடம் இருந்து ஃபோன் வருதுங்க. அதில் பேசும் ரவுடி, அனைத்து ஏற்பாடுகளும் இங்கே தயாராகிடுச்சு, ஆட்கள் வந்து தொடக்க விழா நடக்கக்கூடிய சரியான நேரத்தில் நாங்கள் களத்தில் இறங்கிடுவோம், அதனால் உயிர் பலி ஏதாவது நடந்துட்டா அதற்காக நீங்கள் எங்களை குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறான். அப்போது கதிரோ எது நடந்தாலும் பரவாயில்ல, வேலையை முடித்துட்டு என்னிடம் பேசுன்னு சொல்கிறான். மறுபக்கம் வீட்டில் திறப்பு விழாவிற்கான அனைத்து ஏற்பாடுகளும் பரபரப்பாக நடந்துட்டுருக்கு. திறப்பு விழா நடைபெற இடத்துல இருந்து ஃபோன் செய்யும் நிலத்தினுடைய ஓனருமே பார்த்தீங்கன்னா இந்த இடத்தை நான் யாருக்கும் வாடகை விட விரும்பலை. இதை கேட்டு அதிர்ச்சி அடையக்கூடிய ஜனனியும் பார்த்தீங்கன்னா உடனடியாக இங்கு சென்று பேசுகிறான். எல்லாம் தெரிஞ்சு தானே நீங்கள் என்னுடைய வாடகைக்கு கொடுப்பதற்காக சொன்னீங்க, கடைசி நேரத்தில் இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்னு கேட்குறா. அப்போது நிலத்தினுடைய உரிமையாளரும் நீங்கள் குணசேகரன் வீட்டு மருமகன்னு எனக்கு நன்றாக தெரியும், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஆதி குணசேகரனை எப்போது ஜெயிலில் பிடித்து போடலாம். அவர் மீது பல வழக்குகள் போட்டி இருக்கு விஷயம் இப்போது தானே தெரிஞ்சுச்சு. அது மட்டும் இல்லைங்க, இந்த இடத்துக்கு யார் யாரோ வந்து சொல்கிறாங்க. இதனால் உங்களுக்கு நான் நிலத்தை வாடகைக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறான். இதனால் அடுத்து என்ன செய்வதுன்னு தெரியாமல் பார்த்தீங்கன்னா குழப்பத்தில் இருக்கிறாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா கடை திறக்கக்கூடிய நேரத்தில் ஜனனியை பார்த்தீங்கன்னா கொலை செய்ய திட்டமிட்டிருக்காரு குணசேகரனும். இதற்கான சில ஆட்களை ரெடி பண்ணி கதிர் சக்தி திட்டம் திட்டுறான். இதனிடையில திறப்பு விழாவுக்கு எதிராக ஜனனிக்கு எதிர்பாராத சிக்கல் ஒன்று ஏற்படுது. இதனால் பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி அடைகிறாங்க. அது என்னன்னு முதலே நம்ம பார்த்தோம். கடை திறப்புக்கு விழாவுக்கு தொடர்ந்து எதிர்ப்புகள் வரக்கூடிய நிலையில விசாலாட்சியை கடை திறக்க வேண்டும்னு சொல்கிறான். மேலும் பார்த்தீங்கன்னா ஞானம் ஃபோன் போட்டு பேசிய விஷயத்தை ஜனனி உள்ளிட்டோர் சொல்லி எச்சரிக்கைக்கிறாங்க ரேணுகா. ஆனால் அதையெல்லாம் கேட்கக்கூடிய மனநிலையில ஜனனி இருப்பதாக இல்லைங்க. இன்னைக்கு கடை திறக்க ஆக வேண்டும்னு உறுதியாக இருக்கிறாங்க. சக்தி எவ்வளவோ சொல்லியும் அவள் கேட்பதாக இல்லைங்க. இந்த பக்கம் குணசேகரன் கதிர் இருவருமே திருப்பு விழாவில் வைத்து செய்ய வேண்டியதற்கான சதி திட்டங்களை பற்றி பேசிட்டு இருக்காங்க. இடையில வீட்டில் திறப்பு விழாவுக்கான முன்னேற்பாடுகள் மும்முரமாக நடக்க கதிருக்கு ஃபோன் பண்ணுறா நாவுக்கரசி. அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள்? இங்கே கடை திறக்க எல்லா ஏற்பாடும் நடந்துட்டு இருக்குன்னு சொல்கிறா. அதற்கு கதிர் செய்ய வேண்டியதெல்லாம் பண்ணியாச்சு, என்ன நடக்க போகுதுன்னு வேடிக்கை மட்டும் பாருன்னு சொல்கிறாங்க. உடனே அவள் சரி நானும் அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்கிறா. அதற்கு கதிர் அங்கே போய் நீயுமா சாகிறதுக்கு உனக்கு நியூஸ் மட்டும் வரும் சொல்கிறான். இதை கேட்டு ஷாக்கா கூடிய அறிவுக்கரசி ஏதோ பெருசாக பண்ண போறீங்கன்னு உற்சாகத்தோடு இருக்கிறா. அந்த சமயத்தில் கடை திறக்க போகும் இடத்துல ஓனர் சர்க்களை இறக்கம் விட மாட்டாரான்னு ஜனனுக்கு ஃபோன் வருது. இதனால் அதிர்ச்சியாகக்கூடிய அவளோ இடத்துல ஓனரிடம் பேசி ஃபோனில் பேச முயற்சி செய்கிறா. ஆனால் அவன் ஃபோனை எடுக்காததால் சக்தியை அழைத்து கொண்டு நேரிலே போய் பேச ஆரம்பிச்சிட்டா. அப்போது அவர் நீங்கள் வேற இடம் பார்த்துக்கோங்க என உறுதியாக சொல்ல, குணசேகரன் பெரிய மனுஷன், அவரை எதிர்த்து என்னால் எதுவும் பண்ண முடியாது. இதனால் ஜனநீர் கடுமையான அதிர்ச்சி அடைந்தேன். ஓனரே சமாதானம் செய்ய எவ்வளவோ பேசி பார்க்கறா, பேசினாலும் முடியல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இடத்தினுடைய உரிமையாளரடா இங்கே நான் கடையை திறந்தே ஆவேன், உங்களால் முடிஞ்சதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பி வரா. ஆனால் விசாலாட்சி திறப்பு விழாவை தள்ளி வைக்கலான்னு அட்வைஸ் பண்ணாரா. அதனால் ஏற்க மறுக்கக்கூடிய ஜனனி சாமி சீட்டு குலுக்கி பார்க்கலான்னு முடிவு பண்ணுறாங்க. மற்றொரு பக்கம் கதிரும் கடையை திறக்காம செஞ்சால் மட்டும் போதுமா, அந்த ஜனனி ஏதாவது பண்ண வேண்டாமான்னு கேட்குறான். அதற்கு குணசேகரனும் அதுவும் நடக்கட்டும்னு சொல்கிறாரு. இதை தொடர்ந்து நடக்க போகக்கூடிய பரபரப்பான சம்பவங்கள் நிறைந்ததாக இருக்குதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது குணசேகரனுடைய பார்த்தீங்கன்னா சதி திட்டத்தையும் மீறி ஜனனி கடையை திறந்தாங்களா இல்லை பார்த்தீங்கன்னா கடை மூடியே இருக்குதானே அடுத்து வருகின்ற எபிசோட்ல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.